இதுவரை யாரும் ஓப்பனாக கற்றுக் கொடுக்காத பல வித்தைகளான வர்மத்தொக்கணம், தசவாயு தட்டு பயிற்சி, நெட்டி முறித்தல், கவாத்து பயிற்சி அப்படிங்கிற 4 அரிய வகை சிகிச்சைகளை கற்றுக் கொடுப்பதற்காக நாம ஒரு வகுப்பு ஆரம்பிச்சிருக்கிறோங்க. வர்மத்தொக்கணம் இந்த கலையை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் சிவவாக்கியர் அவர்கள். இந்த வகுப்பு மே மாதம் 12, 13, 14 ஆகிய 3 நாட்களில் ஆன்லைன் வகுப்பாக மாலை 8 மணி முதல் 9 மணி வரை நடக்க இருக்கிறது. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த நாள்ல இருந்து 6 மாசத்துல ஏதாவது ஒரு நேரடி வகுப்புக்கு 3 நாள் நேரில் ஆழியாருக்கு வரணுங்க. வர்மத்தொக்கணம் வகுப்பு எப்படின்னா 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் நேரடி வகுப்பு. மே மாசம் நடக்கிற 13, 14, 15 ஆன்லைன்ல கலந்துக்கிட்டீங்கன்னா 6 மாசம் டைம், வெளிநாடு வெளியூர் இருக்கிறவங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த 6 மாசத்துல ஏதாவது ஒரு நேரடி வகுப்பு கலந்துக்கலாம். ஆன்லைன் வகுப்பு, நேரடி வகுப்பு கலந்துக்கிட்டீங்கன்னா வர்மத்தொக்கணம், கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல் அப்படிங்கிற 4 கலைகளை, மறைக்கப்பட்ட அழிக்கப்பட்ட யாருமே ஓப்பனாக கற்றுக் கொடுக்காத அந்த கலைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே சிகிச்சை செஞ்சுட்டு இருக்கிறவங்க acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், மலர் மருந்துகள், ஹோமியோபதி, ஆங்கில மருத்துவம், இவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே ஒரு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இதையும் சேர்த்தும் பொழுது இன்னும் சுலபமாக நீங்க நோயாளிகளை குணப்படுத்தலாம். எனவே வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற இந்த அற்புதமான ஒரு வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்புக்கு கட்டணம் 7000 ரூபாய். ஒரு நபருக்கு தங்குவது, உணவு, பயிற்சி எல்லாம் உட்பட ஒரு நபருக்கு 7000 ரூபாய். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல வர்மத்தொக்கணம் அப்படிங்கிறத சர்ச் பண்ணி 7000 ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு பதிவு கிடைக்கும், அந்த லிங்க் கிடைக்கும். ஆன்லைன் மூலமா பதிவு செஞ்சு நீங்க கலந்துக்கங்க. அதுக்கப்புறமா நீங்க ஆபீஸுக்கு தொடர்பு கொண்டு 6 மாசத்துல ஏதாவது ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி நேரடி வகுப்பில் கலந்துக்கங்க. ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய முடியாத நபர்கள் மட்டும், தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கலந்துக்குங்க. வர்மத்தொக்கணம், கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல் அப்படிங்கிற 4 அற்புதமான கலைகளை கற்றுக்கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.